திருவண்ணாமலையில் ரமணர் கிரி பிரதட்சணம் பண்ணும்போது அவரோட நிறைய பேர் கிரி பிரதட்சணம் பண்ணுவா. இப்போ வள்ளிமலை சுவாமிகளும் கூட போவார். ரமணர் வந்து கிரி பிரதட்சணத்தை ஒரு நாளில் முடிக்க மாட்டார். ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு நாள் தங்கிடுவார், ரெண்டு கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு நாள் தங்கிடுவார், அடியண்ணாமலையில் ஒரு மூணு நாலு நாள் தங்குவார். இப்படி தான் கிரி பிரதட்சணம் போவார். அந்த அன்பர்கள்லாம் போகும்பொழுது வள்ளிமலை சுவாமிகளை திருப்புகழ் பாட சொல்றார். ஒரு நாள் ராத்திரி பன்னிரெண்டு மணி. அதில் வேடிச்சை காவல்னு அருணகிரிநாதர் பண்ணியிருக்கார். காவலனே காவலனே வேடிச்சை காவலனே தேனும் தினைமாவும் கேட்டாண்டி அப்படின்னு வரும். அது வள்ளிமலைகள் சுவாமிகள் பாடும்பொழுது சில பேர் கூட வந்த ஃபாரினருக்கு அந்த தமிழை சரியா சொல்ல தெரில. காவலனே காவலனேங்கிறா. ரமணர் சிரிச்சுண்டே ஏமி காவலா அப்படிங்கிறார். கூட வந்த ஒருத்தன் வம்பு பிடிச்சவன் அதையும் சும்மா விடாம சுவாமி இட்லி காவலா காஃபி காவலான்னா. வித்தின் டூ மினிட்ஸ் அந்த மலையிலிருந்து ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் இட்லியும் காஃபியும் கொடுத்துட்டு போயிட்டார். ரமணர் அந்த மலையை பார்த்து சொல்றார், இது முக்தி கேட்டாலும் கொடுக்கறது, காஃபி கேட்டாலும் கொடுக்கறது அப்படிங்கிறார். அப்படி வள்ளிமலை சுவாமிகள் அங்கிருந்து கீழே இறங்கி வரார். சேஷாத்ரி சுவாமிகளை பார்க்கிறார். சேஷாத்ரி சுவாமிகள் சொல்றார், ஆத்மாத்வம் கிரிஜாமதிஹின்னு சிவமானசிகா பூஜாலே பகவத்பாதாருடைய ஸ்லோகம். அம்மா, என்னால் தனியாக உன்னை ஒன்றும் பூஜை பண்ண முடியல. நான் எங்கெல்லாம் ஊர் சுத்துறனோ அதெல்லாம் பிரதட்சிணமாக பண்ணின்றேன். நான் என்ன வம்பு பேசுகிறேனோ அதெல்லாம் உன் ஸ்தோத்திரமாக பண்ணிக்கியேன். நான் தூங்குறதெல்லாம் நீ சமாதின்னு நினச்சிக்கியேன். இப்படி நீ நினச்சிண்டாதான் நான் கரையேற முடியுங்கிறார். இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி இதுக்கு ஈக்குவலாக ஒரு திருப்புகழை பாடு அப்படின்னு உடனே பாடுறார். உனக்கு திருப்புகழே எல்லாம், திருப்புகழே மந்திரம் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமிகள் வள்ளிமலை சுவாமிகளுக்கு அனுகிரகம் பண்றார். அப்படி ரமணர் இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு அழகு என்ன அப்படின்னார், அருணாச்சலேஸ்வரரா ரமணர் வந்தார், காமாட்சியா சேஷாத்ரி சுவாமிகள் போய் சேர்ந்தார். அப்படியும் பார்க்கலாம். இன்னொன்று, நமக்கு மூணு முக்கியமான தெய்வங்கள், காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சின்னு. காஞ்சி காமாட்சியா சேஷாத்ரி சுவாமிகள் வந்தார், மதுரை மீனாட்சியா ரமணர் வந்தா, காசி விசாலாட்சியா யோகி ராம் சுரத்குமார் வந்தார். இப்படி மூணு க்ஷேத்திரத்திலிருந்து மூணு ஜீவன் முக்தர்கள். ஏன்னா அந்த ஸ்தல புராணம் சொல்றது, இந்த க்ஷேத்திரத்துல எப்பொழுதுமே ஐந்து ஜீவன் முக்தர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நம்ம கண்ணுக்கு தெரியலாம், தெரியாம போகலாம்.